கரம்பக்குடி மேட்ச் முடிஞ்ச உடனே அந்த கிரவுண்ட்ல அரிமளம் மணமேல்குடி இறங்கணும். கோர்ட் நம்பர் டூல அரிமளம் மணமேல்குடி. கரம்பக்குடி இருக்கீங்களா இல்லையா?
இந்த பதிமூன்று ஒன்றியங்களிலிருந்து ஓவிய போட்டியில் கலந்து கொள்வதற்காக வருகை புரிந்துள்ள போட்டியாளர்கள் உடனடியாக இங்க உங்க ஜட்ஜஸ்ட வந்து ரிப்போர்ட் பண்ணுங்க. முன்னாடி வந்து அந்த சேர்ல உட்காருங்க, பிளாங்கா இருக்க சேர்ல உட்காருங்க. பதிமூன்று ஒன்றியங்களிலிருந்து வருகை புரிந்துள்ள ஓவிய போட்டியில் கலந்து கொள்வதற்காக வருகை புரிந்துள்ள போட்டியாளர்கள் உடனடியாக இந்த மேடைக்கு முன்பு வருமாறு அன்போடு தெரிவிக்கலாகிறது. ஆண்கள் மற்றும் பெண்கள் நூறு மீட்டர் அங்க போய் போட்டி துவங்கும் இடத்துக்கு போயிருக்கப்பா. ரிசல்ட் அங்கே கொடுத்துருங்க.
லே லே இவர் ரெண்டு காலுமே ஆப்ரேஷன் பண்ணதுலே.
ஒன்றும் புரியல, வயசு என்னன்னு தெரியல.
பொசிஷன் நிற்க தெரியல.
கபடி கபடி மென்னு புதுக்கோட்டை ஆலங்குடி ரெடி ஆகிக்கோங்க. இந்த மேட்ச் போட்டு புதுக்கோட்டை ஆலங்குடி ரெடி ஆகிக்கோங்க.
கந்தசாமி சார் இங்க வந்துகிட்டு இருக்காங்க சார். பினிஷிங் பாயிண்ட் எல்லாம் ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்துகிட்டு இருக்காங்க பாருங்க. நூறு மீட்டர் பாய்ஸ் கேர்ள்ஸ் ஜெனரல் கேட்டகரி.
நான் வீடியோ பிடிச்சிருக்கேன்டா மட்டி.
அரிமளம் அரிமளம் டீம் கேப்டன் அவங்க இங்க வாங்க.
பொதுப்பிரிவினருக்கான ஆண்கள் போட்டியாளர்கள் வேற ஏதாவது போட்டியில இருந்தீங்கன்னா தயவு செய்து போய் ரிப்போர்ட் பண்ணிருங்க. போட்டி துவங்கும் இடத்துல போய் ரிப்போர்ட் பண்ணிருங்க. போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் ரிப்போர்ட் பண்ணீங்கன்னா பிரயோஜனம் இல்லை.
ஏய் இல்லடா, குண்டம் சொன்னேன்ல, அது சொல்றேன் நான். மாமா போறாரு.
விமன் விமன் கபடி
முருகானந்தம்.
பொன்னமராவதி ஆவுடையார் கோயில் ரெடி ஆகிக்கங்க.
முருகானந்தம்.
இந்த ரவுண்டு முடிஞ்ச உடனே இறங்கலாம்.
அப்புறம் என்ன
விமன் கபடி பொன்னமராவதி ஆவுடையார் கோயில். நம்ம ஆவுடையார் கோயில் கேர்ள்ஸ் ரெடியா இருந்தா பொன்னமராவதி சொல்ல.
முடிஞ்சிருச்சுடா. இல்லை மாப்பிள்ள.
அஜித்தே மண்டை இல்லைங்கிறான் இல்லைங்கிறான்.
ம் அமௌண்ட் தானே இருக்கு, அமௌண்ட்டாக இல்லை.
எங்கப்பா ஒரு கொண்டு பாயிண்ட் எத்தனை?
பாயிண்ட் ஐம்பது கூட இங்கே ஒன்றுமே இல்லை. அவன் வாட்ச் பண்ணிட்டாச்சு.
இப்ப அந்த டிராக்ல ஓடுற போது கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க சார். தங்கத்துறை சார், கொஞ்சம் அந்த டிராக்ல நடத்தும் போது இந்த டக்கப்பாறை கொஞ்சம் தள்ளி நடத்திக்கங்க சார்.
ஆகாஷ் கேரம் படிக்க பாஸ்கெட்டு சபாஸ் போடுது.
கந்தரட்டம் கந்தரட்டம் ஒன்றியம்ல.
ஐயா வாலிபால் பீத்துறா, பேஸ்கெட் பால் பீத்து, பேஸ்கெட் பால் பீத்து.
இருக்காங்க.
இல்லையா? ஆ ஆ
கபடி பெண் புதுக்கோட்டை ஆலங்குடி உங்கள் ஃபைனல் கால். மேட்ச் முடிஞ்சிச்சு, வாங்க உள்ளார. புதுக்கோட்டை ஆலங்குடி
ஆகாஷ் முன்சபித்த பைத்து முன்சபித்த
உங்கள் ஃபைனல் கால், சீக்கிரம் வந்து இறங்க. கோர்ட் நம்பர் ஒண்ணுல
ஆம்பள அங்கே ஒன்றுமே இல்லை. ஐம்பதான் ரெண்டு வாசம் போட்டாச்சு.
ஆலங்குடி புதுக்கோட்டை.
ஆகாஷ் டேய் ரஞ்சித் ரஞ்சித் தள்ளி விட்றா ரஞ்சித்.
கொஞ்சம் கவனமா கேட்டுக்கங்க. விமன்ஸ் நூறு மீட்டர், அதாவது பெண்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஆவுடையார் கோயில், விராலிமலை, அரிமளம் இந்த மூணு பிளாக் இதுவரைக்கும் நீங்க ரிப்போர்ட் பண்ணவே இல்லை. பெண்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஆவுடையார் கோயில், விராலிமலை, அரிமளம் இந்த மூணு பிளாக்கும் இதுவரைக்கும் ரிப்போர்ட் பண்ணவே இல்லை. அதே போல ஆண்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் விராலிமலை, மணமேல்குடி, குன்னாண்டார் கோவில் இந்த மூன்று அணியினரும் இதுவரைக்கும் ரிப்போர்ட் பண்ணல. ஆண்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் விராலிமலை, மணமேல்குடி, குன்னாண்டார் கோயில் இந்த மூன்று. பெண்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஆவுடையார் கோயில், விராலிமலை, அரிமளம். ஆண்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் விராலிமலை, மணமேல்குடி, குன்னாண்டார் கோயில் இந்த ஆறு ஒன்றியங்களும் இதுவரைக்கும் அங்க ரிப்போர்ட் பண்ணவே இல்லை. தயவு செய்து உடனடியாக போய் ரிப்போர்ட் பண்ணுங்க.
வேணுதாத்தா விட்டு வேணுதாத்தா விட்டு கொடுக்குறாரு.
வேற ஏதாவது போட்டியில இருந்தீங்கன்னா போய் தகவலை சொல்லுங்க. இங்க போட்டி தற்பொழுது துவங்குகிறது. This is the last and final call for.